நிறைய நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா டுவெல் மந்த்ஸ் அக்ரிமெண்ட்டாக போட மாட்டாங்க, லெவன் மந்த்ஸ் அக்ரிமெண்ட்டாக போடுவாங்க. ஆஃப்டர் லெவன் மந்த் அவங்க வந்து ரினியூ பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து இந்த கிராஜுவிட்டியும் கிடைக்கிறதுல பிரச்சனை வருமா?
கிராஜுவேட்டின்றது வந்துங்க பின்னாலங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜாப் வந்துங்க, இப்போ ஒரு அரசாங்கத்தில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க? நீங்கள் ஓய்வு பெறும் வயது இருக்கிற வரைக்கும் அந்த நிறுவனத்தில் வேலை செய்யணும், அல்லது உங்களுக்கு விருப்பம் இருக்கிற வரைக்கும் அந்த நிறுவனத்தில் வேலை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களை வந்து நாலு இவ்வளோ நாள் தனியார் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, ஹையர் அண்ட் ஃபயர், நிறைய ஆர்டர் வந்துச்சு. திருப்பூரில் நான் இருக்கும்போது எனக்கு அனுபவம், இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து நிறைய ஆர்டர் வந்துடும். ஆர்டர் வந்த உடனே எக்ஸ்ட்ரா லேபரை வர வைப்பாங்க. இந்த பனியன் ஃபேக்ட்ரி ஒசேரியில் அடித்து விட்ட உடனே எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாம் வீட்டுக்கு போங்கன்றவாங்க. ஸோ ஹையர் அண்ட் ஃபயர், அவங்களுக்கு எந்த விதமான செஞ்சதுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, எந்த சமூக பாதுகாப்பும் இருக்காது.